டேரக்டர் அட்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாலிவுட்டில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறாரு. அதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம ஆல்ரெடி இந்த நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருப்போம். இப்போ என்ன டேரக்டர் அண்ட் ஆக்டர் உலகநாயகன் கமல்ஹாசன் இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு இப்போ பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் என்ன சொன்னாங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் இந்த படத்தில் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்குது, அவர் ஹீரோ சப்ஜெக்டில் ப்ளே பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை சல்மான் கான் தான் இந்த படத்தில் ஹீரோ, அவருக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டரில், அதாவது சப்போர்ட்டிங்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் கேமியோ பண்ணுறதுக்கு நம்ம உலகநாயகன் சான்ஸ் இருக்குது. அதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டு இந்தியன் டூ ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அட்லி வந்து உலகநாயகனை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ அது வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நம்ம சல்மான் கான் ப்ராஜெக்ட் தான் நம்ம உலகநாயகன் ஒரு கேமியோ பண்ண போகிறாரு. கண்டிப்பாக வந்து பாலிவுட்டில் ஒரு பெரிய சம்பவமே பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி ஷாருக் கானை வச்சு ஜவான் சொல்லிட்டு ஒரு பெரிய சம்பவம் ஆயிரத்தி ஐநூறு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணாங்க. இப்போ கண்டிப்பாக வந்து இவங்க மூணு பேர் ஒன்றா சேரும்போது அதோட பா லெவலே வேறு மாதிரி தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு ஆஷ் யூஷுவலில் நம்ம அனிருத் தான் மியூசிக் போடுறாங்க. ப்ரொடியூசர் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம சன் பிக்சர்ஸ் தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு இப்போ பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ரொம்ப சீக்கிரமாகவே இந்த படத்துக்கான அஃபிஷியல் அப்டேட்டை ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த காம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் தட்டி விடுங்க.